இவர் RN Arokiasamy Mudaliar வந்து பாத்தீங்கன்னா 1870ல பிறக்கிறார். 1870ல பிறந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ்ல யூஜி முடிச்சுட்டு மெட்ராஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அது வந்து இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் இருக்கு, கிண்டி கேம்பஸ் தான். இங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கிறார். இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணுது, அப்போ இன்ஜினியர்ஸ்னுடைய தேவை ரொம்ப அதிகம், ஒரு 130 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ என்ன பண்றாங்க, இவரை வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா இந்த 3 ஸ்டேட்டுக்குமே சேர்த்து, இப்ப 3 ஸ்டேட், அப்ப மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்தது, இந்த ஃபுல் மொத்த மாகாணத்துக்குமே ஒரு எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியரா அப்பாயிண்ட் பண்ணி அங்க சாலை வசதிகள், அப்புறம் ரிவர் ப்ராஜெக்ட்ஸ், கவர்மெண்ட் பில்டிங்ஸ் கட்டுறதுல முக்கியமான ஒரு பங்கு அரசாங்கத்துக்காக இவர் பண்றார். இது பண்ணும் பொழுது நம்ம ஏன் குறிப்பிடத்தக்க சொல்லணும் அப்படின்னா, ஆரோக்கியசாமி முதலியாரோட ஃபாதருமே வந்து ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர் ஒரு இன்ஜினியர். அதாவது இன்னைக்கு டி நகர்ல பாத்தீங்கன்னா பிரகாசம் ரோடுன்னு ஒண்ணு இருக்கும். அது என்னடா பிரகாசம் ரோடுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராயபுரம் நல்ல வீரன் ஆரோக்கியசாமி முதலியாருடைய தந்தை பெயர் தான் பிரகாசம் முதலியார். அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஜினியர் பிளஸ் பிசினஸ்மேன், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இது பண்ணியிருக்கிறார்.